காயல்பட்டினத்துல இருந்து நிறைய பேர் வந்திருக்காங்க. சும்மா அடிச்சு நொறுக்குறாங்க கஞ்சி கருவாடு.
ஆனால் இந்த மாதிரி வெரைட்டியாக வந்து இதான் ஃபஸ்ட் டைம் லைஃப்பில் சாப்பிட்றேன்.
நான் வந்து பழஞ்சோறு பிரியன்ங்கிறத விட பழஞ்சோறு வெறியன். மக்களுக்கு ஒரு நல்ல பொருள் போய் சேரணும்னு நினைக்கிற அண்ணனுக்கு வந்து சல்யூட்.
நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு தங்கச்சி மடம் பட்டறை கருவாடு பழைய கஞ்சி கடைக்கு நம்ம வெளியூர்ல இருந்து நிறைய பேர் வருவாங்க. அதுல இன்னைக்கு எங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு காயல்பட்டினம். காயல்பட்டினத்துல இருந்து நிறைய பேர் வந்திருக்காங்க. ஒரு பத்து பேருக்கு கிட்ட வந்து வந்து கஞ்சி சாப்பிட்டுருக்காங்க. இந்த கடற்கரை ஓரங்கள் இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு தான் வந்து இந்த கஞ்சியின் கருவாட்டோட அருமை முழுசா தெரியும் சொல்லுவேன். ஏன்னா எங்க அப்பா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க கஞ்சி கருவாடு. அதே மாதிரியே இவங்களுமே வந்து சும்மா அடிச்சு நொறுக்குறாங்க கஞ்சி கருவாடு. எப்படி இருக்குன்னு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிறோம் வாங்க. காக்கா, எப்படி காக்கா இருக்குது?
சூப்பராக இருக்குது. நாங்கள் ராமேஸ்வரம் சுற்றி பார்க்க வந்திருந்தோம்.
சரிக்கா.
முக்கியமாக பட்டறை கருவாடு சாப்பிடணும் அப்படின்னு ஒரு ப்ரோக்ராம் இருக்குது. சாப்பிட்டோம். எதிர்பார்த்தோட நல்லா ரொம்ப நல்லா இருக்குது. நான் ப பட்டறை கருவாடு ரொம்ப சூப்பராக இருக்குது. மற்றவங்களுக்கு பிடிக்குமோ இல்லையான்னு தெரியல, ஆனால் எல்லாருமே என்னை விட அதிகமாக சாப்பிட்றாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. மற்றவங்களும் வாங்கலாம் கண்டிப்பாக.
கண்டிப்பா.
நான் வந்து பழஞ்சோறு பிரியன்ங்கிறத விட பழஞ்சோறு வெறியன். சரியா? எனக்கு வந்து வீட்டில் பழஞ்சோறு இந்த மாதிரி வெயில் காலத்தில் இன்னைக்கு சமைச்சோன்னா நாளைக்கு பழஞ்சோத்துக்காக தான் சமைப்போம் எல்லாருமே. இந்த பழஞ்சோறு கண்டிப்பாக இருக்கும். சாயந்தரம் ஆறு மணி போல் அந்த சோத்தில் கை விட்டு அலம்பி வச்சிருவோம். ரேஷன் அரிசி தான், அதில் கை விட்டு அலம்பி வச்சிருவோம். அதுக்கப்புறம் ராத்திரி ஒரு ஒம்பது மணி போல் தண்ணியை ஊற்றி வச்சிடுறது. காலையில் பார்த்தா அதில் முட்டை முட்டையாக இருக்கும், அந்த உயிரணுக்கு இதில் இருக்கும். இப்படி ஒரு பக்குவத்தில் இருந்து அதை சாப்பிட்றது அவ்வளோ திருப்தியாக இருக்கும். வெளியே இதெல்லாம் கிடைக்குமாங்கிறது ஒரு யோசனையிலே இருந்துச்சு. தலைவர் கூட்டு வந்தார். ஒரு அழகான திருப்தியான இது. பொதுவாக நாங்கள் வந்து இதுக்கு சுட்ட க சாலக்கருவாடு, நீங்கள் சாலைன்னு தானே சொல்லுவீங்க, சாலக்கருவாடை சுட்டு அதை சின்ன சின்னதாக இணுக்கு இணுக்காக நாக்கில் வச்சு அதை கரைச்சி இதையும் அதையும் சேர்த்து முழுங்குறது. இப்போ இது வித்தியாசமான மூணு நாலு டிஷ்ஷஸ் வச்சு சாப்பிட்றது மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது, நல்லா இருக்கு. ம் மற்றவங்களுக்கும் நான் இதை இதோடைய பலனையும் இதோடைய வித்தியாசத்தன்மையும் வேறுபட்ட தன்மையும் நான் எல்லாருக்கும் சொல்லுவேன். நல்லா இருக்கு. காலத்துக்கு ஏற்ற மிக அவசியமானது. எல்லாரும் எத்தனையோ வியாபாரங்கள் பண்ணுறாங்க. இதெல்லாம் பெருசாக யோசிக்காமல் மக்களுக்கு ஒரு நல்ல பொருள் போய் சேரணும்னு நினைக்கிற அண்ணனுக்கு வந்து சல்யூட்.
தங்கச்சி மடம் கிட்டத்தட்ட ஒரு வாரமா தங்கச்சி மடம் தங்கச்சி மடம்னு எங்க மாமா, அன்பு மாமா நவாஸ் மாமா சொல்லிகிட்டே இருந்தாரு. சரி, என்ன சாப்பாடு வச்சிருப்பாங்கன்னு தெரியல அப்படின்னு நினைச்சோம். ஆனால் ஒரு தாய்மை உணர்வோட தங்கச்சி மடத்துல ஒரு அருமையான பாரம்பரியமான உணவு. இந்த கோடை காலத்துல இந்த மாதிரி சாப்பிட போகும்போது நிச்சயமாக நாங்கள் தெம்பா வந்து ஊர் திரும்புவோம். எங்களுக்கு பழைய தெம்பு வரும். ஏன்னா நீர் சத்து வந்து ரொம்ப ரொம்ப தேவைப்படுது. என்னதான் கலரு சோடாக்களை குடித்தாலும் இந்த மாதிரி வந்து பழஞ்சோறும் பற்றை கருவாடும் திண்ட ஒரு தரம் எங்கேயுமே வராது, எங்கேயுமே கிடைக்காது. எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் முதல் முதல்ல நான் வந்து இங்கே தான் மூணு வகையான இந்த கூனி அது வந்து வித்தியாசமான ஒரு ஃப்ரை பண்ணி அதோட ஊறுகாய் தாளிப்பு கலந்த அந்த ஒரு கருவாட்டுடைய கூட்டு கொஞ்சம் நல்லா நல்லா இருக்குது. நாங்களே எங்கள் காயல்பட்டினமே சாப்பாட்டுக்குன்னு உள்ள ஊர். நாங்களே வியந்து சாப்பிட்டு மகிழ்ச்சியாக இருக்கிறது. நிச்சயமாக இதை பார்க்குறவங்க எல்லாம் இதை கடந்து போயிடாதீங்க. தங்கச்சி மடத்தில் இந்த இதை வந்து கட்டாயமாக நீங்கள் அனுபவிச்சுட்டு போனால் தான் ஒரு மன திருப்தியாக போக முடியுங்கிற வாழ்த்துக்கள். உங்கள் வியாபாரமும் சரியாக வரும், மக்களும் நிறைய வருவாங்க. வாழ்த்துக்கள், நல்லா பண்ணுங்க.
இது கூடுதல் சுவைக்கு காரணம் அண்ணனோட சிரிச்ச முகம்.
பேசு, பேசு.
அண்ணனோட சிரிச்ச முகம் தான் கூடுதல் சுவைக்கு காரணம். ஒரு இடத்துல உட்கார்ந்தா இருண்டு போய் இருக்கக்கூடாது. இங்க வந்தோடனே என்னமோ சொந்தக்காரங்களை வரவேற்ற மாதிரி வரவேற்கிறாரு. கூட இருக்கிறவங்களும் தம்பிமாரும் அவ்வளோ அந்யோன்யமா பழகிட்டாங்க, என்னமோ ரொம்ப நாள் பழகுன மாதிரி. இதெல்லாம் பார்க்கும்போது டெய்லி பக்கத்துல இருந்தா வந்துடலாம் போல இருக்கு.
நம்ம இன்னும் பக்கத்துலயே இருக்கோம்.
தூத்துக்குடி மாவட்டம் காயல்பட்டினத்துக்கு வந்திருக்கிறோம். மாமா நவாஸ் மாமா ராமேஸ்வரம், கீரைக்கரை, ஏர்வாடி, பாம்பன், தனுஷ்கோடி இதுக்கெல்லாம் சுற்றி காட்ட கூப்பிட்டு வந்தாங்க. ரெண்டு நாள் வந்து பல வகையான உணவுகள் கூட்டிகிட்டு போனாங்க. பட் அது எல்லாமே ஏற்கனவே சாப்பிட்ட சாப்பாடாக தான் இருந்துச்சு. இப்போ ஊர் திரும்பும் போது நான் ஒரு இடத்த கூட்டிகிட்டு போகிறேன் வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டு வந்தாப்புல. கூப்பிட்டு வந்து அந்த மாதிரி பழைய சோறு சாப்பாடு மிக டாப்பாக இருக்குது. இந்த வெயில் காலத்தில் ரொம்பவும் பிடிச்சிருக்கு. பெரும்பாலும் நான் வீ வீட்டில் விரும்பி சாப்பிட்றது இந்த இதுதான். எங்களை உபசரித்த இந்த அண்ணன் சாச்சாவுக்கு மிக்க நன்றி. ரொம்ப அருமையான முறையில் செஞ்சுருக்காங்க. ரொம்ப நன்றி.